புஷ்பா பார்ட் டூ படத்துல பாதி சீனை தூக்கிட்டாங்களா? அது ரொம்ப பெரிய அதிர்ச்சியான விஷயமா இப்ப பார்க்கப்பட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அல்லு அர்ஜுன் ராஷ்மிகாவோட ஆக்டிங்ல சுகுமாரோட டிரெக்ஷன்ல உருவான புஷ்பா பார்ட் டூ படம் பேன் இண்டியா படமா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி அப்படின்னு எல்லா லாங்குவேஜஸ்லயும் ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு வரவேற்பு வாங்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்தினுடைய ரன்னிங் டைம் மூணு மணி நேரம் இருபது நிமிஷம் அப்படின்னு இருந்த நிலையில நீளமான ரன்னிங் டைம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தல அப்படின்றது ஏற்கனவே தெரிய வந்துருச்சு. ஆனா இந்த ஒரு படம் உலகம் ஃபுல்லா முதல் நாள்ல மட்டுமே இருநூத்தி ஐம்பது கோடிக்கும் அதிகமா வசூல் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. இந்த நிலையில தான் சவுதி அரேபியால இந்த படத்துல இருந்து பத்தொன்பது நிமிட காட்சிகள் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு தகவல் ரிலீஸ் ஆயிருக்கு. சவுதி அரேபியாவில கங்கம்மா ஜந்திரா அப்படின்ற குலதெய்வ வழிபாட்டுக்கான காட்சிகள் மட்டும் நீக்கப்பட்டிருக்கு. அந்த நாட்டுல மதம் கலாச்சார அடிப்படையில தான் இந்த ஒரு காட்சிகள் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சவுதி அரேபியா சென்சார் இப்ப அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. இதனால உலகம் ஃபுல்லா மூணு மணி நேரம் இருபது நிமிடங்கள் ஓட்டுற புஷ்பா பார்ட் டூ படம் சவுதி அரேபியால மட்டும் மூணு மணி நேரம் ஒரு நிமிஷம் மட்டுமே இப்போ திரையிடப்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.